இப்போ ஒரு இறந்த வீட்டுக்கு நாம் போகிறோம் அப்படின்னா அந்த இறந்த வீட்டுக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய உடை மட்டும்தான் உங்களிடம் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் எந்த உடையாக இருந்தாலும் உங்கள் உடம்பை பாதுகாக்கக்கூடிய அந்த உடைகள் மட்டும்தான் இருக்க வேண்டும். உடையை தவிர நீங்கள் பாக்கெட்டில் வச்சிருக்கிற மணிப்பர்ஸ், அடுத்து கைகளில் கட்டியிருக்கிற சாமி கயிறு ஏதாவது நீங்கள் கட்டியிருந்தீங்க, ஆபரணங்கள் நீங்கள் அணிஞ்சிருந்தீங்க, அதாவது கையில் மோதிரம் அது ஏதாவது அணிஞ்சிருந்தீங்க, காலில் ஸ்லிப்பர் போட்டிருந்தீங்க, நெற்றியில் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுருந்தீங்க, இப்படியெல்லாம் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் போய் ஒரு மணி நேரம் அங்கே இருந்தால் கூட இதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் இருக்கிறது ரொம்பவே நல்லது. வந்த உடனே குளிக்கும்போது அதையெல்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. முறை இதுதான், சரியான முறை இது. இறந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது நாம் உடுத்திருக்கின்ற உடையை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு. இதில் வந்து அரைஞான் கயிறு வந்து நீங்கள் வெளியில் போட்டிருந்தீங்கன்னா கழுவி சுத்தம் செஞ்சு நீங்கள் அதை போட்டுக்கலாம். கயிறு கட்டுகின்ற பழக்கமாக இருந்தால் நீங்கள் இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அந்த கயிறையும் நீங்கள் அவுத்துட்டு வேறு கயிறு கட்டிக்கொள்ள வேண்டும்.